தெய்வ சன்னதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது சம்மந்தப்பட்ட நறுமணம் கமலம் கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து அந்த விக்கிரகத்துக்கு வந்து எந்த நேரமும் சதா நேரமும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
அது வந்து மல்லிகைப்பூ சம்மந்தப்பட்ட புஷ்பமாக இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது வந்து வாசனை திரவியங்களாக இருந்துகிட்டு இருக்கலாம், மூலிகை பொருட்களாக இருந்துகிட்டு இருக்கலாம், காலை நேரத்தில் பண்ணக்கூடிய அபிஷேகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்துகிட்டு இருக்கலாம்.
ம். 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 ம்.
இத்தனை விஷயங்களில் வந்து எந்த நேரமுமே அந்த தெய்வம் நறுமணத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
ம்.
பல நூறு பேர் கூடி பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து ஏதாவது தேவையில்லாத நோய் எதிர்ப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து முறியடிக்கக்கூடிய, அதாவது மனுஷாளுக்கு நோய் எதிர்ப்பு வரணும் இல்லையா, ஒருவருடைய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை எளிதாக தாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரியான அதாவது கற்பூர சம்பந்தப்பட்ட, ஊதுபத்தி சம்பந்தப்பட்ட, சாம்பிராணி சம்பந்தப்பட்ட, புஷ்ப சம்பந்தப்பட்ட, நல்லெண்ணெய் குளியல் சம்பந்தப்பட்ட, எண்ணெய் காப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அபிஷேக ஆராதனைகளாக அதாவது சன்னதிகளில் தெய்வ சன்னதிகளில் கடைபிடிக்குது அப்படிங்கிறது உண்மை.
ம். ஆமா. ம். ம்.